Adukkalai Vasam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம தர்பூசணி பழம் இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த தர்பூசணி பழம் எவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னா அந்தளவுக்கு இதில் ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. உடல் எடையை முக்கியமாக உடல் எடையை குறைக்கணும், குண்டாக இருக்கிறோம் நம்ம குறைக்கணும்னு நினச்ச நினைக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிடக்கூடிய பழம் தான் இந்த தர்பூசணி பழம். ஏன்னா இதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. அதை விட ஓ இது இதை சாப்பிட்டோம்னா இதை சாப்பிட்றத சாப்பிட்ட பழத்தை வந்து சாப்பிட்ற கலோரிகளை விட அந்த சாப்பிடப்பட்ட பழம் இருக்கு இல்லையா, அது செரிக்கக்கூடிய டைம், அதுக்கு செரிக்கிறதுக்கு எடுத்துக்கூடிய கல கலோரிகள் தான் அதிகமாக இருக்கும். அதனால் நம்மளோட உடைய உடல் எடையை பாதுகாக்கிறதுக்கும் நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கும் இந்த பழம் ரொம்ப ரொம்ப உதவும். இந்த பழத்தை கண்டிப்பாக சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாம். ஏன்னா ஒரு முழு பழத்தில் பழத்தில் ஆறு புள்ளி ரெண்டு கிராம் சர்க்கரையிலேருந்து நூறு கிராம் சர்க்கரை அளவு தான் இருக்கும். எப்படியும் அவங்க சாப்பிட போகிறது ஒரு துண்டு பழமாக தான் இருக்கும். அதனால் அந்தளவுக்கு அவங்களுக்கு சர்க்கரை ஏறிடாது. இதில் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கிறது இன்னொரு ப்ளஸ்ஸு. சர்க்கரை வியாதிக்காரங்க நிறைய நார்ச்சத்துள்ள உணவு கண்டிப்பாக சாப்பிடணும். இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களோட சர்க்கரை அந் கண்டிப்பாக உயராது. அவங்களுக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனையும் இல்லாமல் அது தவிர்க்கப்படும். இது வந்து பிபி பிளட் ப்ரெஷர் உள்ளவங்க இருக்காங்கல்ல, அவங்களும் கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய நைட்ரிக் ஆக்சைடு வந்து அவங்களோட பிபியை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கண் பார்வைக்கு இது ரொம்ப நல்லது. இதில் உள்ள vitamin - c, beta carotene இது வந்து கண் பார்வையை வந்து தெளிவுபடுத்துறதுக்கு உதவும். வயதானவங்களுக்கு அதிகமாக கண் பார்வை பிரச்சனை வரும். அதனால் அதெல்லாம் தடுக்கிறதுக்கு இந்த பழத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த பாதிப்பிலிருந்து அவங்க விடுபடலாம். பல் ஈறுகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் அந்த ப பற்களோட கலர் நல்லா பளிச்சுன்னு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த பழம் சாப்பிட்டாங்கன்னா பல் ஈறுகளும் நல்லாயிருக்கும், பலமாக இருக்கும், பற்களும் நல்லா கலராக இருக்கும், நல்லா பியூர் பியூராக நல்லா க்ளீனாக இருக்கும். இந்த பழத்தை வந்து பன்னிரெண்டு மணிக்குள் மதிய நேரத்துக்குள்ளே சாப்பிட்றது நல்லது. மாலை நேரத்தில் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஆனால் நைட்டு கண்டிப்பாக அதை சாப்பிடவே கூடாது. ஏன்னா இதை செரிக்கிறதுக்கு அதிக நேரம் ஆகும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் செரிமான பிரச்சனை, வயிற்று கோளாறுகள் எல்லாம் உண்டு பண்ணிடும். அதனால் இந்த பழத்தை வந்து பகல் நேரத்தில் மதிய உணவுக்கு முன்னாடி அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட ரொம்ப அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடாம அளவோடு சாப்பிட்றதும் நல்லது. இந்த பழத்தில் அதிக நீர்ச்சத்து இருக்குது. இது வந்து இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் லைகோஃபின் இருக்கிறதுனால இதயம் நல்லா பாதுகாப்பாக இயங்குறதுக்கு இது உதவியாக இருக்குது. ஏற்கனவே இதில் vitamin - c நிறையா இருக்குன்னு பார்த்துருக்கோம். இது சருமம் மற்றும் முடி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த தர்பூசணி பழத்தில் இவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் இதில் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குது. குழந்தைங்களாம் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நிறைய சத்து இதுலேருந்து கிடைக்கிது. கலோரிகளும் குறைவாக இருக்கும்.
நல்ல அவங்களோட உடம்பை வந்து பாதுகாக்கிறதுக்கு இது உதவும். இந்த பழம் இவ்வளோ நல்லதாக இருந்தாலும் அதில் நல்ல பழம் எப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுனா, முதல்ல அந்த பழத்தை கட் பண்ணிவிட்டு ஒரு இந்த மாதிரி ஒயிட் டிஷ்யூ எடுத்துகிட்டு இந்த மாதிரி தொடச்சி பாருங்கள். தொடச்சி பார்க்கும்போது அதில் நல்லா டார்க் பிங்க் கலரில் அந்த மாதிரி துகள் துகளாக படிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பழங்களை குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா அது கெமிக்கல் மூலம் பழுக்க பழுக்க வச்ச பழமாக இருக்கும். இது பக்கத்தில் நான் எனக்கு தெரிஞ்ச தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கினதுனால இது கண்டிப்பாக நல்ல பழமாக இருக்கும். இங்கே பாருங்கள், அது லைட்டாக அந்த அந்த ஜூஸில் இருக்கக்கூடிய கலர் மட்டும் தான் இருக்கும் ஒழிஞ்சு இதில் வந்து எந்த நிறமையும் இல்லை. இது இன்கேஸ் இதில் வந்து கெமிக்கல் மூலமாக பழுக்க பழுக்க வச்சுருந்தாங்கன்னா அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பிங்க் கலரில் அப்படியே படிஞ்சிருக்கும். அதனால் இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிங்க் கலர் இருக்கிறது என்னென்னா அந்த அந்த அதில் உள்ள தசை அந்த அதில் உள்ள சதைப்பகுதி வந்து இதில் ஒட்டிகிட்ருக்கு, அவ்வளோதான். அந்த ஜூஸில் இருக்கக்கூடிய லைட்டாக பிங்க் கலர் அதில் தெரியுது, மற்றபடி டார்க் பிங்காக இல்லை. இன்கேஸ் அங்கே டார்க் பிங்காக இருந்துச்சு, அப்படியே டாட் டாட் டாட்டாக நல்ல டார்க் பிங்காக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பழத்தை குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. ஒவ்வாமை ஏற்படும், அவங்களுக்கு வயிற்று பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பழங்களை குழந்தைங்களுக்கு கொடுக்குறது நல்லது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.